பலிபீடத்தை கட்டும் போது பேசல, விறகு அடுக்கும் போது பேசல, ஈசாக்கை கிடத்தும் போது பேசல. ஆனா ஈசாக்குக்கு மேல கத்திய ஓங்கின போது கர்த்தர் இமீடியட்டா பேசுறார். ஏன்? ஈசாக்கு யாரு? ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்தம். வாக்கு தத்தத்துக்கு மேல கத்திப்பட கர்த்தர் விடமாட்டார். வாக்கு தத்தத்துக்கு மேல, வாக்கு தத்தத்துக்கு மேல வானமும் பூமியும் ஒளிந்து போலாம். வாக்கு தத்தத்துக்கு மேல சாக்கா பாபா, வாக்கு தத்தத்துக்கு மேல கத்திப்பட கர்த்தர் விடமாட்டார். வாக்கு தத்தத்துக்கு மேல ஓ ராமா ஷேலே ரே மா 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 ஜனாரா சச்சனலேரே. வாக்கு தத்தத்துக்கு மேல, வாக்கு தத்தத்துக்கு மேல ஒரு உறுப்பு கூட, ஒரு உறுப்பு கூட அழிந்து போக. ஆமென். வாக்கு தத்தத்துக்கு மேல வார்த்தை எப்படிங்க சாகும்? வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் எனக்கு ஒரு உறுப்பு கூட வாக்கு தத்தத்துக்கு மேல கத்திப்பட விட மாட்டா. வாக்கு தத்து ஆபிரகாமே உனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்துக்கு மேல நீயே கத்தி எடுத்தாலும் உனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்துக்கு மேல.